நீங்க என்னோட தலப்பாகையை கீழே போட்டீங்களா?
இல்ல இல்ல மகாராஜா, நான் இல்ல. இவரு
மகாராஜா, உங்க தலப்பாகைய மகாமந்திரி தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. நானே அதை கண்ணால பார்த்தேன். இவரை தடுக்கவும் முயற்சி பண்ணேன்.
என்ன சொல்றீங்க குருதேவா? முதல்ல அந்த தலப்பாக உங்ககிட்ட தான் இருந்தது. அதை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் வழியில நின்னுகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்க.
அது என்ன என்ன பண்ணிட்டு இருந்தேன்? அது மகாராஜா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. என்னோட இந்த சிஷ்ய மணி தான் அந்த தலப்பாகையை எடுத்துட்டு வந்தான்.
குருஜி, ஏன் என் மேல இப்படி பழிய போடுறீங்க? இதெல்லாம் நியாயம் இல்ல மகாராஜா. என்னோட குருஜி தான் முதல்ல அதை எடுத்துட்டு வந்து.
போதும், நிறுத்துங்க. இப்ப நான் சொல்ல போறதை எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க. அந்த தலப்பாகை என்னுடைய தாத்தாவுக்கு சொந்தமானது. அந்த தலப்பாகை எனக்கு எவ்வளவு முக்கியங்கிற விஷயம் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். உடனடியா அந்த தலப்பாகை என்னுடைய தலையை மறுபடியும் அலங்கரிச்சாகணும். அதுவும் இன்னைக்கு ராத்திரிக்கு முன்னாடி. இல்லன்னா நான் உங்க எல்லாரையும் தூக்குல போட்டுருவேன்.
அட கடவுளே, இப்ப என்ன பண்றது?
யோசிச்சு பார்த்தோம்னா இந்நேரம் இந்த சதிகாரன் கிட்ட இருக்கிறது போலி தலப்பாகைங்கிற விஷயத்த அவன் உணர்ந்திருப்பான். அதனால அவன் இந்த உண்மையான தலப்பாகையை திருடிட்டு போறதுக்கு நம்ம வீட்டுக்கு வரதான் போறான். ஆனா இந்த தடவை அவனை எதிர்க்க போறது நான் தான்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி. நான் உங்களை விட்டு ரொம்ப தூரம் கிளம்ப போறேன். இனிமே உங்க நிழல் கூட என் மேல படாது குருஜி.
இப்போ நீ எங்கடா போய்கிட்டு இருக்க?
அந்த ஆண்டவன் என்ன கட்டளை போடுறானோ அங்க நான் போ.
பைத்தியக்காரத்தனமா உளறாத. முதல்ல நீ எங்க போய்கிட்டு இருக்கன்னு சொல்லு. என்ன நானும் உன் கூட வந்துருவேன்ல. எனக்கும் என் உயிர் மேல ஆசை இருக்கு, நானும் வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு பகல்ல கூட கெட்ட கெட்ட கனவா வருதுடா. இங்க இருந்து தப்பிச்சாகணும். சீக்கிரம் வா போலாம். வா வா.
போயிடலாம் குருஜி.
என் நாட்டு மக்களே, இந்த புலவாலி நினைச்சு நீங்க பெருமைப்பட போறீங்க. மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய சக்தியால நம்மளால இந்த ராஜ்யத்தை கைப்பற்ற முடியல. இனிமே அவர் நம்ம நாட்டுக்கு முன்னாடி ஒரு அடிமையா தலை குனிஞ்சு நிக்க போறாரு.
நில்லு.
என்னை யார் இப்போ தடுத்தது?
அப்படியா? நீங்க இன்னும் இதே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான்.
ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க.
என்ன சந்தேகம்?
எனக்கு தெரியும், இத நீங்க உங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொடுங்க.
தலப்பாக இது போலியானதா?
போலியா? அப்ப இது போலி தலப்பாக பெரிய ஏமாற்றம்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க எங்க ராஜ்யத்தையும் எங்க மகாராஜாவையும் ரொம்ப மதிக்கிறீங்க. அதனாலதான் அவரோட தலப்பாகையோட போலிய நீங்க உங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க. போங்க, இந்த போலி தலப்பாகைய உங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போய் எல்லார்கிட்டையும் காட்டி பெருமைப்படுங்க. உங்க பயணம் நல்லபடியா இருக்கட்டும். போயிட்டு வாங்க.
Foolish Indian. அந்த பையன் எனக்கு போலியானதை கொண்டு வந்து கொடுத்துருக்கான். இங்க இருக்கிற ஒருத்தரும் சரியில்லை. நான் எங்க நாட்டோட ஒரு சிறந்த உளவாளி. அந்த தலப்பாகை எடுத்துட்டு தான் போக போறேன்.
அட கடவுளே, இவன் வேற நாட்டோட உளவாளியாமே. இவனை நாம கண்காணிச்சே ஆகணும். அடுத்ததா இவன் என்ன பண்ண போறான்னு பார்க்கணும்.
நீங்க முதல் முறையா உங்க அறிவை பயன்படுத்திருக்கீங்க குருஜி. அம்மா,
வேற எந்த வழியும் இல்லையா? இது சரியா வரும்னு எனக்கு தோணல. இது மகாராஜா சம்பந்தப்பட்ட விஷயம்.
இது மகாராஜா சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இந்த ராஜ்யத்தோட கௌரவம் சம்பந்தப்பட்டது. விஜயநகரத்துடைய சுய கௌரவத்துக்காக நான் என்னோட உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன்.
அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
அம்மா தான் கத்து கொடுத்தாங்க குண்டப்பா, எதையாவது ஒண்ணு அடையணும்னா அதுக்கு பதிலாக எதையாவது இழக்கணும். அம்மா, உனக்கு விஷயம் புரியல. ஒரு போர்ச்சுகல்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்திருக்கான். அவங்க ஏற்கனவே நிறைய நாடுகளை ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஆனா நான் இருக்கிற வரைக்கும் அவங்க பார்வை நம்ம ராஜ்யத்து மேல விழவே விட மாட்டேன்.
எடுத்துக்கங்க.
எதை?
பொறுப்பு எடுத்துக்கங்க. ராஜ்யத்தை காப்பாத்துற பொறுப்பு எடுத்துக்கோங்க. உங்களை நினைச்சு நாங்க பெருமைப்படுறோம்.
உன் மேல ஆணையா சொல்றேம்மா, நம்ம எதிரிங்க எவ்வளவு வேணாலும் பலசாலியா இருக்கட்டும், ஆனா நம்ம மகாராஜாவுக்கும் ராஜ்யத்துக்கும் எந்த வகையிலையும் தோல்வி கிடைக்க நான் விட மாட்டேன்.
நில்லு, என் கண்களை பாரு, எல்லாத்தையும் மறந்துடு. இது ஒரு சித்து வேலை.
இந்த ராமகிருஷ்ண அவங்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டான்.
நீ வீட்டுக்கு போய் கிருஷ்ணதேவராயருடைய தலைப்பாகையை கொண்டு வந்த கூட உண்மையானதை கொண்டு வா.
அட கடவுளே, மகாராஜாவோட தலப்பாக பண்டிதர் ராமகிருஷ்ணன் வீட்டுல இருக்கா?
நடுராத்திரில இந்த ஊர்ல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல தலைப்பாகையை கொண்டு வந்து என்கிட்ட கொடு. ஞாபகம் வச்சுக்கோ, நடுராத்திரியில யாருக்கும் தெரியாம கொண்டு வா. அந்த தலைப்பாகை எனக்கு சொந்தமாகணும். போ.
இது எல்லாமே ஏமாத்து வேலைன்னு இந்த மக்களுக்கு இனிமே தான் தெரிய போகுது. இன்னைக்கு ராத்திரி அந்த தலைப்பாக எடுத்துட்டு நான் எங்கிருந்து போயிடுவேன். வெடிச்சதும் கிருஷ்ணதேவராயரை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. அப்போதான் இவங்களுக்கெல்லாம் புரியும், என் நாட்டை சேர்ந்த ஒரு தனியால இந்த மொத்த நாட்டையும் விட எங்க இருக்கிற வீரர்களையும் விட சிறந்தவன்.
குருஜி, இந்த மந்திரவாதி நம்மள பழையபடி பூனையாவோ எலியாவோ மாத்தி அவன் நாட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்குலாம் நம்ம இங்க இருந்து ஓடி போயிடலாம். வந்துருங்க.
முட்டாள், இது பயப்பட வேண்டிய நேரம் இல்ல, சந்தோஷப்பட வேண்டிய நேரம்டா. இன்னைக்கு ராத்திரி பண்டிதர் ராமகிருஷ்ண இவங்கிட்ட தலைப்பாகையை கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது நாம் அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாம். அப்புறம் எல்லா பாராட்டும் எனக்கு தான் கிடைக்கும். அதோட இந்த மார்ச்சிஸ்க்கு கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு தேச துரோக குற்றத்துக்காக மரண தண்டனை கிடைக்கும்.
குருஜி, உங்களால அவங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிக்க முடியும்னு நம்புறீங்களா குருஜி?
அடே முட்டாள், நான் எதுக்காகடா பிடிக்கணும்? விஜயநகரத்துல காவல்காரங்க எதுக்காக இருக்காங்க?
என்ன சொல்றீங்க குருஜி?
நான் இப்பவே மகாராஜா கிட்ட போய் நடந்ததை சொல்ல போறேன். அந்த தலப்பாக பண்டிதர் ராமகிருஷ்ணன் வீட்டுல தான் இருக்குன்னு சொல்ல போறேன். தங்க நாணயங்களுக்கு ஆசைப்பட்டு அந்த தலப்பாகைய மார்ச்சிஸ்க்கு விற்க போறான்னு சொல்ல போறேன். பண்டித ராமகிருஷ்ணா, உன் கதை முடிஞ்சது.
வாவ், நீங்க உண்மையில முட்டாளுங்க தான். இந்த நகரத்தோட மகா முட்டாள் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நன்றி. உன்னை நான் இதை வசப்படுத்துற நிலைமையில எங்கே விட்டுட்டு போக போறேன். வாழ்க்கை முழுக்க இதே மாதிரி எனக்கு நீ அடிமையாவே இருந்துருவ.
இன்னைக்கு முன்னால விஜயநகரத்தோட கௌரவத்தை போர்ச்சுகலுக்கு பெருமையா கொண்டு போக போறேன். அதுக்கப்புறம் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரோட சுய மரியாதை சுக்குநூறா போயிடும். அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம எங்க கிட்ட சரணடைவாரு. அப்பல இருந்து எங்க ஆட்சி தான் இங்க நடக்கும். இது எல்லாமே என்னோட சாமர்த்தியமான ஏமாத்து வேலை.
உங்க வேலை இன்னும் முழுசா முடியல மந்திரவாதி. மந்திரவாதி மாச்சிஸ். ஓ இல்ல இல்ல இல்ல, உங்களை அப்படி கூப்பிடக்கூடாது இல்ல. மாச்சஸ் த பாப்படோ.
நீ சுய நினைவோட தான் இருக்கியா?
உங்க பாஷையிலேயே சொல்லணும்னா புர்கீசி அப்ரசாத்.
போர்ச்சுகீஸ் பிரசாத். உனக்கு போர்ச்சுகீஸ் பாஷை தெரியுமா?
<laughs> அதோட எனக்கு உங்க மொத்த ஜாதகமும் தெரியுமே மார்க்கேஸ் அவர்களே.
அப்ப நீ எனக்கு வசியப்படலையா?
வசியமான மாதிரி சும்மா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா உங்களை முட்டாளாக்க வேணாமா?
மகா மந்திரி நீங்களா?
ஆமா மந்திரவாதியே.
அதுக்குள்ள என்ன அவசரம் மார்ச்சிஸ் அவர்களே?
எங்க தப்பிக்க பாக்கல, நான் உன்னை விட்டதால.
இல்ல இல்ல, இப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. எல்லாரும் என்ன ஏமாத்துறீங்க. எல்லாம் சேர்த்து வேலை. இதுக்கு வாய்ப்பே இல்ல. என்னால இது நம்ப முடியல. இது பெரிய ஏமாற்றம்.
ஏமாத்துனது நாங்க இல்ல, இது எல்லாமே உண்மைதான். கொஞ்சம் அங்க பாருங்க. பயம் இருக்கதான் செய்யும், ஏன்னா நிலைமை அப்படி இருக்கே. மார்க்கிஸ் த பாப்புடோர் அவர்களே, இந்த முட்டாள் நகரத்தோட மகா முட்டாளான நான் உங்க வசியத்திலேருந்து எப்படி விடுபட்டேன்னு தானே யோசிக்கிறீங்க இல்லையா? நானே சொல்றேன் கேளுங்க.
இப்ப என் நெத்தியில அம்மனுடைய திலகம் இருக்கு. இனி யாரும் என்னை வசியப்படுத்த முடியாது. ஜெய் காளி மாதா.
அப்படின்னா என்னால உன்னை வசியப்படுத்த முடியலையா?
<laughs> உங்களை ஏமாத்துறதுக்காக சும்மா நாடகம் தான் ஆடினேன். அடிக்கடி ஒண்ணு சொல்லுவீங்களே, இது எல்லாமே சித்து வேலை, ஏமாத்து வேலை. அதே மாதிரி தான் இதுவும். காளி மாதாவுடைய இந்த சக்திக்கு முன்னாடி உங்க சித்து வேலையெல்லாம் மொத்தமா முடிஞ்சிருச்சு. உங்களுடைய கவனம் என் திலகத்து மேலதான் இருந்தது.
என் கண்களை பாரு.
இப்ப சொல்லுங்க, முட்டாள்களுடைய மகாமந்திரி யாரு?
அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம்
அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம்
அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம்.
உண்மையிலே என்ன காரணத்துக்காக இங்க வந்தீங்கன்னு ஏற்கனவே எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். உங்களை பிடிக்க ஒரு திட்டத்தையும் தீட்டினேன். நீங்களும் ஒரு நல்ல முட்டாள போல வந்து அதுல சிக்கிக்கிட்டீங்க.
உனக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லியே ஆகணும் மாந்திரிகனே. எங்களை ஏமாத்துறது அவ்வளோ சுலபம் இல்லை.
உங்க மேல சந்தேகம் முதல்லயே வந்துடுச்சு. நீங்க ஒரு போர்ச்சுகல் நாட்டு உளவாளியா தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பணம் தேவைன்னா அதை சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கே. ஆனா நீங்க எங்க மகாராஜாவுடைய தலப்பாகையை திருடிட்டு போய் விஜயநகரத்துடைய கௌரவத்தை அழிக்கணும்னு பார்த்திருக்கீங்க. உங்க திட்டம் என்ன? தலப்பாகையை எடுத்துட்டு போய் மகாராஜாவுடைய தன்னம்பிக்கையை ஒரேடியா அழிக்கிறது தானே?
நீ விஜயநகரத்தோட பலத்தை ரொம்ப குறைவா எடை போட்டுட்ட.
இப்ப சொல்லுங்க ஐயா, முட்டாள்கள்லயே வடிகட்டின முட்டாள் யாரு?
அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம்.
உனக்கு என்னோட வசியப்படுத்துற திறனை பத்தி தெரியல பண்டிதரே. எந்த கடவுளாலையும் அதை தடுக்க முடியாது. இப்பவே நான் உங்க எல்லாரையும் ஒரே நேரத்துல வசியப்படுத்துறேன். இவங்க எல்லாரையும் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த தலைப்பாகையை உன் கண்ணு முன்னாடி கொண்டு போறேன். உன்னால என்ன எதுவும் செய்ய முடியாது. என் கண்களை பாரு. பாரு, நல்லா பாரு.
ஐயோ அம்மா அம்மா, போதுமா போதும், கோவத்தை கட்டுப்படுத்திக்க. இதுக்கு மேல அடிச்சுன்னா இங்கேயே செத்து போயிடுவான். போதுமா போதும் போதும் போதும், விட்டுரு.
மார்க்கஸ், எங்களுடைய அன்பை எங்களோட பலவீனமா நினைச்சு நீ தப்பு பண்ணிட்ட.
மார்க்கஸ், எங்க நாட்டுல விருந்தாளிகளா வரவங்களை தெய்வத்துக்கு நிகரா பார்ப்போம். ஆனா அதே விருந்தாளி எங்க விரோதியா வந்தாங்கன்னா அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கறதுக்கு நாங்க தயங்கினதே கிடையாது. பல நூற்றாண்டுகளா எத்தனையோ வெளிநாட்டுக்காரங்க போர் தொடுத்து வந்தாங்க. எங்க கிட்ட கொள்ளையடிச்சு எங்களை அழிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒரு முறை கூட அவங்க முயற்சியில வெற்றி பெறவே முடியல. எங்களை பார்த்து நடுங்கி யுத்த களத்தை விட்டு மட்டும் இல்ல, இந்த நாட்டை விட்டே ஓடி போயிருக்காங்க. யுகம் யுகமா பல நூற்றாண்டுகளா எங்க நாடு பாரதமா இருந்தது, பாரதமா இருக்கு, பாரதமா தான் இருக்கும். இத பாத்தீங்களா? இது புலியுடைய தோல். எங்க நாடும் இப்படிதான். எத்தனையோ பேர் போர் தொடுத்து வந்தாங்க. எங்க கதை இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க, கொண்டாடுனாங்க. எங்க நாடு இந்த தோல் மாதிரி சுருங்கிடுச்சுன்னு நினைச்சாங்க. எங்களோட நாடு வெறும் புலித்தோல் போர்த்தின பசு இல்ல. உண்மையா தூங்கிக்கிட்டு இருக்கிற புலிய சீண்டி பாத்தீங்கன்னா விளைவுகள் மோசமா இருக்கும். அது உங்களை ஒரே அடியா அடிச்சிடும். எங்க நாட்டுடைய சுபாவமே இதுதான். மத்தவங்கள மாதிரி நாங்க தான் சக்திசாலின்னு தம்பட்டம் அடிச்சுக்க மாட்டோம். நீ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இவ்வளவு தூரம் வந்திருக்க, தோல்வியும் அடைஞ்சிருக்க. சரி, இப்ப சொல்லு, முட்டாள்கள்லயே வடிகட்டின முட்டாள் யாரு?
அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம் பப்பதம் அப்பதம்.
மார்க்கஸ், ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். இத உங்க நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் போய் புரிய வச்சிடு. நாங்க அமைதியானவங்க, அமைதியை தான் விரும்புறோம். ஆனா அமைதியா இருக்கிற ஒரு கடல் என்னைக்கு திடீர்னு சீற்றம் கொள்ள ஆரம்பிக்குதோ அது உலகத்துல பேரழிவை உண்டாக்கும். நாங்க எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை எங்களை செய்ய வச்சிடாதீங்க.
நம்ம நாட்டோட எதிரிங்க ஏன் எப்பவும் மறைஞ்சிருந்து தாக்குறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
தைரியம் இருந்தா முன்னாடி வந்து தாக்கணும். துணிவு இருந்தா அவங்களோட படையை கூட்டிக்கிட்டு வரணும். நாங்க எப்படிப்பட்டவங்கன்னு போர்க்களத்துல நிரூபிச்சு காட்டுவோம். நீங்க யாருன்னு தெரிஞ்சிரும். துணிச்சல் இருக்கா?
துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கா?
புடிச்சிட்டேன், புடிச்சிட்டேன், நான் புடிச்சிட்டேன் மகாராஜா. மகாராஜா, நான் உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். நான் அவனை புடிச்சிட்டேங்கிற தகவலை சொல்றதுக்கு தான் ஓடி வந்திருக்கேன்.
எதை புடிச்சிங்க குருதேவா?
திருடனை புடிச்சிட்டேன் மகாராஜா. நான் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டேன்.
குருதேவா, இங்க
மகாராஜா, தயவு செஞ்சு முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. மகாராஜா, நான் என்னோட திவ்ய ஞானத்தையும் திவ்ய சக்தியையும் பயன்படுத்தி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். உங்க தாத்தாவோட தலப்பாகையை திருடினது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். டேமணி, அந்த திருடனை போய் புடி, அந்த தலப்பாகையை கொண்டு வந்து கொடு.
சரி குருஜி.
டேய், ஐயோ குருதேவா, டேய் டேய்.
இந்தாங்க மகாராஜா, உங்க தாத்தாவோட புனிதமான தலப்பாகை. இவன் தான் அந்த திருடன். என்ன பண்டித ராமகிருஷ்ணா, இது இந்த மார்ச்சிஸும் பண்டித ராமகிருஷ்ணனும் சேர்ந்து செஞ்ச கூட்டு சதி. உன்னோட உண்மையான ரூபம் இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. மகாராஜா, உடனடியா பண்டித ராமகிருஷ்ணனை தூக்கு மேடையில ஏத்துங்க.
வீரர்களே, பண்டிதன் ராமகிருஷ்ணனை உடனே புடிங்க. அவனை உங்க தோள் மேல சுமந்து மனசார வாழ்த்துங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
இங்க என்ன நடக்குது? இது எப்படி சாத்தியம்?
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணன் மறுபடியும் உங்க முகத்துல கரிய பூசிட்டாரு.
வீரர்களே, அந்த துரோகியை சிறைப்பிடிங்க. மந்திரியாரே, இதுக்கப்புறம் இவன் யாரையும் வசியப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக இவனோட ஒரு கண்ணை எடுத்துருங்க.
மகாராஜா,
மகாராஜா, மன்னிச்சிடுங்க.
நீ மன்னிப்புக்கு தகுதி இல்லாதவன் மார்க்கஸ்.
மகாராஜா, ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.